Hello friends, welcome to my channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுவையான மாசி கருவாடு சம்பல். அதாவது நீங்கள் கருவாடுலேயே நிறைய வெரைட்டி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாசி கருவாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு பக்கா சைடிஷ்னு சொல்லலாம். நான் வெஜிடேரியன் பிரியர்களுக்கு வந்து இது ஒரு அருமையான ஒரு இன்க்ரீடியன்ட் சொல்லலாம். மாசி, சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், எலுமிச்சம்பழம், தேங்காய் துருவல் கொஞ்சம். இது வந்து நான் நல்லெண்ணெயில் செய்யாமல் நார்மலாக இருக்க தேங்காய் எண்ணெய், அதாவது ஸ்பெஷலாக இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் மித்த சமையல் எண்ணெயோட தேங்காய் எண்ணெய். இந்த மாசியோட பொடி எப்படி செய்கிறதுனா, இந்த மாசியை நல்லா 4-5 துண்டாக தட்டி அடுப்பில் போட்டு வறுக்கணும். 3 மிளகா இல்லை 4 மிளகா வறுக்கணும். உப்பு நல்லா இதெல்லாம் போட்டு வறுத்து மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி ஒரு பொடி. இந்த பொடியில் தான் செய்ய போகிறோம். முழு மாசியில் செய்ய போகிறது கிடையாது. அந்த மாசியோட பொடியில் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாசி தான் இப்படி பொடியாக இருக்குது. இதை வறுத்து இப்படி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் கடாயை ஆன் பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா. இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் 4 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். ஊற்றுனதுக்கப்புறம் மாசி, அந்த மாசி தூள். இது வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுறாங்க. இது வந்து நான் கண்டுபிடிச்ச மெத்தட்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த மாதிரி பண்ணுறனால இந்த மாசியில் இருக்க கருவாடு ஸ்மெல் வந்து அறவே இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மெத்தட் தெரிஞ்சாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த மாதிரி மாசியை நல்லா குக் பண்ணுங்கள். அதாவது ஜஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம அந்த மாசியோட தூளை இந்த மாதிரி குக் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் மாசி போட்டிங்கன்னா மாசி நல்லா வதங்காது, அந்த கருவாடோட ரா ஸ்மெல் அடிக்கும். இப்போ நீங்கள் வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. திரும்ப திரும்ப இந்த மாதிரி மாசி ஃபர்ஸ்ட்லேருந்து வதங்குறனால உங்களுக்கு வந்து கருவாடோட ஸ்மெல்லே அடிக்காது. அதாவது கருவாடு வெரைட்டி பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாசி கருவாடு சம்பல் ரொம்ப பிடிக்கும். உப்பு, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போடுறனால உப்பு வந்து பார்த்து போடுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா கரிச்சு போயிடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து பொடி பண்ண போடுறோம்ல, அதனால் பார்த்து போடுங்க. மிளகாத்தூள் இதில் வந்து பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து 2 பச்சை மிளகா கூட இதில் போடலான் இருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் காரமே ஓகேன்னா விட்டுருங்க. இஞ்சி பூண்டு அந்த மாதிரி எதுவுமே இதுக்கு கிடையாது. ஒன்லி வந்து அந்த மிளகாத்தூளோட காரம் தான். இஞ்சி பூண்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ வந்து இஞ்சி பூண்டு இதில் போட்டு பார்ப்போம், போட்டுறாதீங்க. போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும். இது வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்க. ஏன்னா இது ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பக்கா சைடிஷ் வந்தது. தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் துருவி போட்டுருங்க. அவ்வளோதான், டிஷ் வந்து ஃபினிஷ் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்குங்க. என்ன ஒன்று, இதை வந்து நீங்கள் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கப்போ உங்களுக்கு அதுலேருந்து இருக்கிற அந்த கருவாடு ஸ்மெல் சுத்தமாக ரிலீஸ் ஆயிடுது. ஒரு நல்ல ஒரு புளிச்சிக்கிட்டு அந்த நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. நான் வந்து இதில் தக்காளி போடல. நீங்கள் வந்து தக்காளி போடுறதா தக்காளி நல்லா வதக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் தக்காளிக்கு பதிலாக லெமன் ஜூஸ் ஊற்றலான்னு இருக்கேன். லெமன் ஜூஸில் உள்ள விதை இதில் போயிடுச்சுன்னா கசப்பாயிரும். ஸோ வந்து அந்த விதை வந்து இதில் போகாமல் பார்த்துக்குங்க. அதேமாரி விதை லைட்டாக, அதுக்கு தான் இந்த மாதிரி கரண்டியோட அந்த மேல் சைடில் ஊற்றுனீங்கன்னா இதில் இப்போ விதை விழுந்திருந்தா கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு விதையும் இப்போ நான் எடுத்துருவேன். இது வந்து நல்லா ஒரு அருமையான டிஷ்ஷு. நீங்கள் கம்பல்சரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சா ஸ்பைசியாக நல்லா புளிச்சிக்கிட்டு ஒரு அருமையான டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் அதை சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க.
பெர்ஃபெக்டான மாசி சம்பல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நிறையா வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன்.